புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஆ, அப்படிங்களா?
நாங்கள் சேலம் கீழேருந்து வரோம். நீங்கள் இதே ஊர் தானா?
ஆ, இதே ஊர் தான்.
நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தானா?
எல்லாமே இங்கே தான்ப்பா.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தெரியாதுங்க.
உங்கள் பேர் உங்களுக்கு தெரியாதா?
என் பேர் தெரியறதே இல்லையே.
உங்கள் பேர் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
என்னம்மா உங்கள் பேரே தெரியாதுங்கிறீங்க? காமெடி பண்ணுறீங்களா எங்களை வச்சு?
இல்லை இல்லை இல்லை.
ஆ
சரி.
இந்த விஷயம் விறகு தூக்கி கஷ்டப்படுறேன்.
வேறு இந்த வயசுலேயும் இவ்வளோ மேட்டில் கல்லில் விறகு தூக்கி கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் மேலே என்னென்ன இருக்குது? அப்படியே மேலே போனால் வீடு இருக்கா? இதுக்கு மேலேயா? இதுக்கு மேலே வீடு இருந்தால் எப்படி இதில் போயிட்டு வராங்க டெய்லி?
இதெல்லாம் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்துக்கிட்டு தான் போய் சீக்கிறாங்க.
வண்டியில் இதில் போயிட்டு வந்துடுறாங்களா பைக்லேயே?
அதிகம் போவோம்.
ரொம்ப கஷ்டம்தான் இல்லை?
அது ரொம்ப கஷ்டம்தான்.
மேலே மேலே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கீங்க, ஆனால் எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லாமல் இருக்குது இன்னமும்.
இல்லை
சரி,
பஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை.
ம்.
என்ன பூசணிக்காயாது விற்கிறதுக்கா?
ஆ, இல்லைண்ணா, சாப்பிட்றது தான்.
லெவல்த்தா
மே மேலே பலாப்பழம் கிடைக்குமா? யார்கிட்ட கொடுப்பாங்களா?
இல்லைண்ணா, கேட்டு முன்னாடி கேட்டு.
ஓகே, அவன் ஆடு போயிருச்சு. அதனால
ஆ ஆஹா, இதுக்கு மேலே ரோடு முடிஞ்சிருச்சுடா, ஆஃப் ரோடு ஆரம்பிச்சிருச்சுடா தம்பி.
வண்டி பறக்க விட்டுறாதடா.
வழக்கம் போல் கதறல் ஆரம்பிக்க வேண்டியதுதான். எப்பா எப்பா எப்பா, அவன் ஈஸியாக போயிட்டாங்க, நம்மளால் போக முடியலையேடா. இதுதான் ப்ராக்டிஸுங்கிறது. எப்பா இந்த இடத்துல ரெண்டு ரோடு புரியுது, சி ரெண்டு ரோடு பிரியுது. இல்லைடா வாய். ஆமாம் தம்பி, இதில் போக முடியுமா?
ஐயோ என்ன இப்படி இது? இதில் சாச்சி விட்டுறாதண்ணா,
ஒன்றா தைரியமாக உட்காரு. யாம் இருக்க பயமேன்,
நீ இருக்கிறதெல்லாம் பயமே
நான் இருக்கிறதா பயமேங்கிறியா? அடப்பாவி, இது வரைக்கும் உன்னை ஏதாவது நான் சின்ன உனக்கு ஸ்க்ராட்ச் ஆகி விட்டுருப்பேனாடா இது வரைக்கும். உன் பேர் என்ன? What is your name? ம்
நினைக்கிறேன். உன் வாழ்க்கையில என்ன அவ்வளோ நினைக்கிறேன்.
சொல்ல மாட்டியா? சேலத்தில் நிறையா ஹில் ஸ்டேஷன் இருக்குது. இருந்தாலும் ஏற்காட்டுக்கு இணையாக வந்து இந்த ஹில் ஸ்டேஷனில் கூலிங் இருக்குங்க. உண்மையாலுமே தரமாக இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு வரதுக்கு உண்மையாலுமே ஒரு சூப்பரான பிளேஸுங்க. ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. வந்துட்டு ஃபுல்லாக ஏதாவது சமை சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக கொஞ்சம் பேசிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தான பிளேஸுங்க. நல்லா ஒரு ப்ரைவசியாக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. மக்கள் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்காங்க. வந்து ஜாலியாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒர்த்தான பிளேஸ் தாங்க. பலாமரம் பாடுறா, குட்டியாக இருக்குது பாடுறா, சூப்பராக இருக்குல்ல. ஏதோ மரத்தை ஹேர் கட் பண்ணி விட்ட மாதிரி.
வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி
இது ஓ, இதுதான் ஸ்கூலுக்கு போகிற வழியா?
ஸ்கூல் வந்து ஸ்கூல்லாம் லீவு, இங்கேயும் ஸ்கூல் வச்சுருக்காங்க.
வடக்கு காடு. அதான் நான் ஸ்கூல் லீவு தானே, ஆஃப் இயர்லி லீவு தானே இப்போது.
அதனால மலையில இருக்கிறதுனால
இது என்னடா இது திணை அரிசியா? அது ஏதோ அரிசி தானே அது.
ஆ
திணை அரிசியா என்ன அரிசின்னு தெரியல. ஏதோ அரிசியா இல்லை சோளமா கம்பான்னு தெரியல.
இந்த மரம் காஞ்சி போய் கிடக்கு.
ஆ
இந்த மரம் காஞ்சி போயிருக்கு.
சிக்ஸ்டி ஃபைவ் தான் சூப்பராக இருக்கும்.
போன்லெஸ்ஸாக வேணுமா போனோட வேணுமா?
ஆ
போன்லெஸ்ஸாக வேணுமா போனோட வேணுமா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே ஜாலியாக அந்த
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஒன்றும் இல்லை, இந்த கிளைமேட்டில் நல்லா ஒரு சூடாக ஒரு ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அப்படியே இதமாக இருக்கும்ல.
உங்களுக்கு ஆட்டுக்கால், எனக்கு
உனக்கு வந்து chicken rice, chicken sixty five எல்லாமே வேணும்ல உனக்கு.
பழம்லாம் இருக்குது.
என்னடா ரோடு இதோட முடியுதோ?
ஆ கீழே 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 போ.
முன்னாடி ஒரு டிராக்டர் இருக்குது, அதுக்கு மேலே ஓ லெஃப்டில் இறங்குதா? ஆமாடா இறங்குதா. இது என்னடா
ஏன்னா இதுக்கு மேலே இறங்குது.
ஒரு வேளை இன்னொரு பக்கம் ஏதாவது மலை கீழே இறங்குமோ?
பசங்க நிற்கிறானுங்க. பசங்களாம் ஏதோ போதை அப்புறம்
ஆதிவாசி அரசு பழங்குடியினர் மாணவர் விடுதி ஹாஸ்டல்ரா.
போதை
கேட்போமா கீழே என்ன இருக்குன்னு கேட்போம். சின்ன பசங்க தான். ப்ரோ முன்னாடி என்ன இருக்குது? இந்த ரோட்லேயே போனால் எங்கே போகுது?
எங்கே போதோ அந்த மலைக்கு போகுது.
எந்த மலைக்கு?
மேலே தெரியுதுல்ல, முன்னாடியே போனால் அங்கே தான்.
அந்த மலைக்கா? ஃபுல்லாக ரோடே இருக்கா?
மண் ரோடு தான், கல்லுகள்லாம்
எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஒரு அரை மணி நேரம் ஆகுமா போகிறதுக்கு? ஆ
ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும்.
ஓ இங்கே தான் ஃபால்ஸ் இருக்கா தம்பி?
இதெல்லாம் ஃபால்ஸ் எல்லாம்
எதுவுமே இல்லை, குளிக்கிற மாதிரி ஃபால்ஸ் எதுவுமே இல்லையா? நீங்களா இதே ஊரா? ஏதாவது சுற்றி பாருங்க, ஏதாவது வியூ பாயிண்ட் தான் இருக்கா? வியூ பாயிண்ட்டு
அந்த சைடு இருக்கு. அங்கே கீழே பழக்கம்
நாங்கள் வரும்போது ஏறு நம்ம அந்த பக்கம் இருக்குங்கிறியா?
போயிட்டு அந்த சைடில் பாரு. யாரு?
ஆ
பூ போட்டு வந்து நல்லதா போச்சு எனக்கு.
ஆ ஆஹா இதுக்கு மேலே ரோடு முடிஞ்சிருச்சுடா, ஆஃப் ரோடு ஆரம்பிச்சிருச்சுடா தம்பி. வழக்கம் போ வழக்கம் போல்
ஐயோ வண்டி பறக்க விட்றாதான்.
வழக்கம் போல் கதறல் ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எங்கே போனாலும் நமக்கு ஒரு ஆஃப் ரோடு மாட்டிடுது இல்லைடா.
ஐயோ, அந்த ரோடு மட்டும் நல்ல ரோடா?
கேஸ் ரோடு முடிஞ்சிருச்சுங்க. எதுக்கு
அதுவும் ஆஃப் ரோடு மட்டும் தான் இருந்துச்சு.
இருந்தாலும் இவ்வளோ மோசம் இல்லை இல்லை
எல்லாம் ஒரே கணக்கு தான்.
காய்ஸ், தார் ரோடு முடிஞ்சிருக்கு. மு தூ வா ஏன் வளருன்னு தெரியல எனக்கு இன்றைக்கி.
இடத்த பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக வாங்கி
காய்ஸ் ரோடு முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே ஃபுல்லாக ஆஃப் ரோடு தாங்க. இந்த ரோடு எங்கே போய் முடியும்னு தெரியல. ரோடு போகிற வரைக்கும் நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
போயிட்டு வலிக்கான இடத்துல போய் செத்துறோம்.
இந்த இடத்துல ரெண்டு ரோடு புரியுது, சி ரெண்டு ரோடு பிரியுது. என்னடா வாய். ஆமாம் தம்பி, இதில் போக முடியுமா?
ஐயோ, என்ன இப்படி இது? வாய்ப்பு இல்லை ராஜா.
நீ என்ன பண்ணுற, வழக்கம் போல் கீழே இறங்கி அங்கே போய் நின்று பார்த்துட்டு ரோடு எப்படின்னு சொல்கிற.
இருங்க, பசங்க வராங்க கீழே இறங்க முடியுமான்னு.
போய் பாடுற எப்படி இருக்குன்ட்டு.
சீக்கிரம் கட்டாயிடுச்சு. ம் போலாம்.
இப்போ போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐ ஐ ஐ ஐ ஐ எப்பா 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 அவன் ஈஸியாக போயிட்டாங்க, நம்மளால் போக முடியலையேடா. இதுதான் ப்ராக்டிஸுங்கிறது. எப்பா ஓகே, இதுக்கு மேலே ரோடு கொஞ்சம் சுமாராக இருக்குங்க, போயிடலாம். வாடா உட்கார்றா, உட்கார் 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 உட்கார்.
ஆ இதில் சாச்சி விட்றாதண்ணா,
ஒன்றா தைரியமாக உட்காரு. யாம் இருக்க பயமேன்,
நீ இருக்கிறதெல்லாம் பயமே.
நான் இருக்கிறதா பயமேங்கிறியா? அடப்பாவி, இது வரைக்கும் உன்னை ஏதாவது நான் சின்ன உனக்கு ஸ்க்ராட்ச் ஆகி விட்டுருப்பேனாடா இது வரைக்கும்? எத்தனை ரெடியா
அதுக்கு நான் கால் வைக்கணும்னா என்ன?
கைஸ், வழி தெரியாத காட்டுக்குள்ளே நாங்கள் பாட்டுக்கு ரோடு போகிற போக்கில் போய்கிட்டே இருக்கோம்.
யானை காலில் ஐயோ வாய் வேற வளருது.
எங்கே போய் முடியும்னு தெரியலை.
யானை காலில் மெலி மிதிவாகும். ஐயோ வாய் வாய் வளருதுடா.
குளிர்றதுனால வாய் உதறுது. ஆ
நாய் வேற இருக்குதுப்பா.
நாய் நடு ரோட்டில் படுத்திருக்கேடா, கடிக்குமோ? அமைதியாக படுத்திருக்கு
அது ஏதோ சோத்துக்கு தத்த மாதிரி உக்காந்துனுக்குது தெரில.
பாவம், அடிபட்டு.
ஆ
ஐயய்ய,
ஐயோ இது ரொம்ப மோசம்.
என்னடா அது இவ்வளோ மோசமாக இருக்குது? தம்பி, இந்த ரோடு எங்கே போகுது?
தெரியல உனக்கு.
ஏன் சிரிக்கிறான்
எங்கே போகணும்?
தெரியல. எங்கேயாவது போகணும். இந்த ரோடு எங்கே போகுது?
அது வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே நல்லா இருக்காது.
அது வரைக்கும் நல்லா இருக்கும். அது
அதுக்கு மேலே நடந்து போகலாமா?
நடந்து போகலாம், கோயில் வரைக்கும் போகலாம்.
ஆ, அதுக்கு மேலே
அதுக்கு மேலே
ஃபால்ஸுக்கு தாண்டா தம்பிங்க. ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சி
அப்படின்னா இங்கே
அருவி,
அருவி.
அப்படி
தண்ணியில் ஆட்டம் போடுற மாதிரி ஏதாவது இடம் இருக்கா?
இல்லை,
எதுவுமே இல்லையா? இப்போ கோயில் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே வந்து காடு தானா?
ஸ்கூல் போறியா?
ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும்.
நட நடந்து போகலாமா?
நடந்து போகலான்னா கோயில் வரைக்கும் போக முடியும்.
அதுக்கு மேலே எங்கே போகுது?
அதுக்கு மேலே கரடு
கரடு, ம மலை தான்.
ஸ்கூல் போறியா?
ம் லெவல்த்து.
எத்தனை படிக்கிற?
என்ன பூசணிக்காயாது விற்கிறதுக்கா?
ம் இல்லைண்ணா சாப்பிட்றது தான்.
லெவல்த்தா?
மே மேலே பலாப்பழம் கிடைக்குமா? யார்கிட்ட கொடுப்பாங்களா?
இல்லை, நான் கேட்டு முன்னாடி கேட்டு.
ஓகே, அவன் ஆடு போயிருச்சு. அதனால
சரி, வண்டி நிப்பாட்டி நடந்து போய் பார்க்கலாமா?
ஆ ம் வழியில்
ஆ, பின்னாடி இல்லைடா, வரமாட்டேங்குதுடா, வரமாட்டேங்குது இல்லை.
ம்
காய்ஸ், நாங்கள் வண்டி எங்கேயே நிப்பாட்டிட்டு முன்னாடி கொஞ்சம் தூரம் ஜாலியாக நடந்து போய் மேலே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர போகிறோம்.
உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சு. போகும்போதே பீச் சாப்பிட்டு போகலாம்.
பீர் சாப்பிட்டு போகலாமா?
ஏன் அதுலேயே இருக்காங்களே?
என்னடா அது உள்ள இப்போ சொரக்காயா புடலங்காயாடா அது? தொங்குது தெரியுதா பெருசா? பந்தலிலே தொங்குதடி பாவக்கா. ஆ, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை போங்க, ஒன்றும் இல்லை.
ஓ, எவ்வளோ தூரம் ஆகும் போகுதுன்னு பார்ப்போம். டைம் என்ன ஆகுது?
Time four forty.
Four ஃபார்ட்டியா? ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நடப்போம். ஒரு அஞ்சு மணி வரை நடப்போம்.
ம்
எங்கே போகுதுன்னு பார்ப்போம். ஒரு நல்ல லொக்கேஷனாக போய் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு
ம்
அப்படியே ஜாலியாக வரலாம்.
சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி இடம்லாம் தெரியாது. இங்கே பாரு, அழகா இருக்குண்ணா.
ம் கண்ணுக்குட்டியா எங்கே இருக்குது?
சின்ன கண்ணுக்குட்டி ஆ அழகா இருக்கு.
வாவ், சூப்பராக இருக்குது. குட்டியாக இருக்குல்ல.
ம் சாணம் போடுது.
சிட்டியில் இருக்கவங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி தான்டா.
ஏ பாருடா, நம்மளை பார்த்து வருது. கேமரா வரணுமா?
வரியா கேமராவில்? கமான். உன் பேர் என்ன? What is your name? ம் சொல்லுடா.
உன்னோட எய்ம்ல என்ன நினைக்கிறேன், உங்க வாழ்க்கையில என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்?
சொல்ல மாட்டியா? சொல்ல
டாக்டரா டாக்டரா நர்ஸா இல்ல கலெக்டரா சொல்லு.
சொல்ல மாட்டேன்டா, போடாங்க. இது ஸோ நான் வரும்போது நான் மீட் பண்ணுறேன். வா.
அழகா இருக்கணும்.
ம் இந்த மணி சத்தம் சூப்பராக இருக்குல்ல, டிங்கு டிங்கு டிங்குன்னு.
அது மணி சத்தம் தான் மாட்டை கண்டே பிடிக்க முடியுங்களா? எல்லாருமே மணி சத்தம் போட்டுருவாங்க.
ஒரு டைம் நீ சித்தேரி போகும்போது இந்த மணி சத்தத்தை கேட்டு ஏதாவது சொன்னீங்க காட்டுக்குள்ளே. என்ன சொன்னேன்? நீ சித்தேரி போகும்போது இந்த மணி சவுண்டை கேட்டு ஏதாவது சொன்னீங்க காட்டுக்குள்ளே. வேறு ஏதாவது சவுண்டுன்னு கோயிலில் நினைக்கிறாங்கன்னு சொன்னேன்.
கோயிலில் மணி அடிக்கிறாங்கன்னு சொன்னேன்.
மாமரம் மாங்காய் எதுவுமே இல்லை. ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்குல்லடா.
ம்
ஈவினிங் டைமில் கரெக்டாக சன் செட் ஆகிற டைமில் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளாக நடந்து போகிறது. இன்னும் ஏதோ ஒரு அக்கா வராங்க. கைஸ், இந்த வீட்டெல்லாம் பாருங்களேன், பழைய காலத்து வீடுங்க. அந்த வீட்டு கூரை ஃபுல்லாகவே புல்லில் தாங்க நெஞ்சு போட்டிருக்காங்க. வீட்டு கூரை மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடி முளைச்சிருக்கு பாருங்கள். கைஸ், இந்த வீட்டுக்காரங்கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த வீட்டை லைட்டாக வந்து ஒரு ஷூட் பண்ணோம். அந்த வீடை பார்த்துருப்பீங்க. அந்த வீடு ரொம்ப வித்தியாசமான வீடாக இருக்குது பார்த்தீங்களா. மேலே கூரை பார்த்தீங்கன்னா ஏதோ புல்லில் தான் மேய்ஞ்சிருக்காங்க.
அதே அந்த இந்த புல்லு இருக்குல்ல, மாட்டுக்கு போடுவாங்கல்ல புல்லு, அந்த மாதிரி இருக்குது.
பழைய காலத்து வீடு. தெரியல என்ன புல்லுன்னே தெரியல. சரி, எப்படி போகலாம்? எப்படி போகலாமா இல்லை இப்படி மேலே போகலாமா?
இதானா வழி?
மேலே மேலே லெஃப்ட் ரைட்டு பிரியுது, எதில் போகிறோன்னு தெரியல.
என்னடா ரெண்டு வழி பிரியுது, மூணு வழி.
சரி, மேலே ஏறுவோம். அம்மா வண்டி சாவி எங்கள் ஓட்ட தானே இருக்குது.
ம் அந்த அக்கா ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அந்த அக்கா பயந்துருச்சு.
அவங்கள ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிட்டாங்களோ?
நான் தான் சொல்றேன் வீட்டை பார்க்க அப்படி எப்படின்னா எப்படி கேட்டு எடுக்கிறது விட்டு நீ நல்லா
சரி, இதில் எப்படி எந்த பக்கம் போகலாம்?
அப்படியே திரும்பி வீட்டுக்கு போகலாம்.
இந்த பக்கம் போகலாமா? நம்மளாம் அங்கேருந்து ஒரு மாதிரியே பார்க்குறாங்க பாடுறாடி.
வெரி டேஞ்சரஸ்.
அந்த பக்கம் இருந்து ஒரு பொண்ணு நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குது அந்த வீட்டில் இருந்து. ரைட், நம்மளை பார்த்து ஓடுறாங்கடா. அவ்வளோ வீட்டுக்கு போகிற வழியாக இருக்கும்போது.
நான் போகலாம்.
ஏ ஆமாடா, வீட்டுக்கு போகிற வழிடா.
வாங்க வாங்க, திரும்ப திரும்ப அப்படி போகலாம். கோயில் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு இருக்கான்.
ஆமாங்க, அம்மா கோயில் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, கோயில் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே.
ம் அந்த பொண்ணு அதனால தான் பார்த்துட்டு ஓடிடுச்சு.
அதான் நான் ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு பார்த்துட்டு ஓடுச்சு, அடுத்து இன்னொரு பொண்ணு.
ஆமாம், அடியில் இருக்கு ஓட்டைக்குள்ள
பாம்பா கல்லாடா அது?
நோன்னு படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லை.
கல்லுடா, பாம்பு இல்லை,
ஆனால் தூரத்துலேருந்து பார்க்க அப்படி தான் தெரியுது.
கல்லு தான். மரத்தில் பயமுறுத்திட்டேன், மலைப்பாம்பு உள்ள இருக்குன்னு நினச்சிட்டேன். மலைப்பாம்புங்கெல்லாம் இருக்கும்ல கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்கும், அனக்கொண்டாவே இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் மேலே போனால் காட்டெருமைகளை மீட் பண்ணலாம்.
ஆ
ம் டைம் என்ன, கொஞ்சம் சீக்கிரம் கீழே இறங்கிடலாம் இருட்டுறதுக்குள்ளே. இன்னும் ரொம்ப இருட்டாயிருச்சுன்னா அப்புறம் காட்டெருமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, டேஞ்சர்.
ஏன் ரொம்ப கஷ்டம் நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் வந்துட்டு இங்கே சிக்னல் கிடைக்கல.
சிக்னல் சுத்தமாக இல்லையா? ஏர்டெல் ஜியோ ரெண்டுமே இல்லையா?
இதில் இருக்குது த்ரீ பாயிண்ட்
ஆ எதில் இருக்குது? ஏர்டெல்லா ஜியோவா?
ஜியோ தான். அது ஜியோ ஏர்டெல்லாம் செத்து போச்சு.
இங்கே ஒரு வழி ஏறுது, இங்கே ஒரு பின்னாடி ஒரு பாதை போகுது. அப்பா சில்வர் ஓக் மரங்கள் பாருங்கள், சூப்பராக அழகாக காற்றுல அவ்வளோ சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்கு. வீடியோ நேரம் பார்த்து கரெக்டாக ஆடாது. தமிழில் ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்கணுமே மலையை.
ஆ
தமிழில் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் இந்த இடத்துல மலையை. கீழே இறங்கும் போது வியூ, இறங்கும்போது நிறைய வியூ பாயிண்ட் இருக்குல்லடா.
தமிழ்ல அந்த வீடு தான், தமிழ்ல அந்த வீடு தானா?
எந்த வீடு?
அந்த வீடு எடுத்தோம்ல.
ஆமாம் இல்லை, வச்சிடலாம்ல.
ஆ அந்த வீடு மோஸ்ட்லி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, டவுனில் உள்ளவங்க யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை ம்
அதாவது மலை கிராமத்தில் இருக்கவங்க, வில்லேஜில் இருக்கவங்க பார்த்துருப்பாங்க.
அவங்களாம் பார்த்துருப்பாங்க.
அதுவும் கூரை வீடு பார்த்துருக்கோன்னா இந்த மாதிரி செட்டப்பில் பார்த்தது இல்லைல்ல.
ம் ஓலை வீடு பார்த்துருக்கேன், பனை ஓலை வீடு பார்த்துருக்கேன்.
அதான் ஓலை. ஆ
இந்த மாதிரி வீடுலாம் பார்த்து இந்த மாதிரி வீடு ஃபஸ்ட் டைம் இப்போ தான். நான் செடிதான் வச்சு
ஆ காற்று அடிக்குது அழகா. இப்போ காற்று அடிக்கும்போது ஜில்லுன்னு இருக்குல்லடா.
மூங்கில்.
கீழே பார்த்தியா மாடு கட்டுறதுனே ஒரு ஒரே ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க, கல்லை வச்சு கட்டுத்தர மாதிரி.
ம்
ஏன்னா ரோட்டில் யாரையுமே காணோம். யாராவது வந்தாங்கன்னா கோயிலுக்கு போகிற ரூட்டு தான் சொல்லி கரெக்டாக கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். யாரையுமே ரோட்டில் காணுமேடா. ஆ
நம்ம இதோட இத்துடன் நம்ம விலாகை முடித்துக் கொள்வது நல்ல விஷயம். ஆட்டு புழக்காகுது. அவன் பையன் ஆட்டு ஓட்டிட்டு போனான் இன்னொரு வந்திருப்பான்.
இதோட உரையை முடிச்சுக்கலாங்கிறியா?
ஆ
இதோட உரையை முடிச்சுக்கலாங்கிறியா?
இல்லை, அந்த பையன் ஆட்டோ ஓட்டிட்டு போனால ஆட்டு புழக்கையெல்லாம் ஆகுது.
ஆ சரி.
இந்த தான் வந்திருக்கான்.
ஆ குருவி சத்தம்லாம் போடுறா.
ஆ
குருவி சத்தம்லாம் அழகாக இருக்குல்ல. நம்ம ஊர் சைடு இந்த மாதிரி குருவி சத்தம் கேட்டே ரொம்ப வருஷம் ஆச்சுடா.
ம்
இந்த மாதிரி சைடு தான் குருவி சவுண்டே கேட்க முடியுது. கீழெல்லாம் வீடு இருக்குடா. சவுண்டு கேட்குது பற்றி, ஆள் சவுண்டு, ஆளுங்க பேசிக்கிற மாதிரி.
ம் ஒரு புளி பிச்சு தின்னு பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு?
புளியா? சளி பிடிக்குமா? ஏற்கனவே சளியாக இருக்குது, தொண்டை கட்டிக்குமோ? புளி இனிப்பு தானே?
ம்
Sweet, bloody sweet, chocolate coffee.
Ramana ஐயாயிரத்தி ஐநூறுவாவே போயிடலாம்.
ம் ஏன்டா
போயிடலாம். ஆட்டுக்கால் சூப் குடிச்சிருப்பான், நண்டு சூப் குடிச்சிருப்பான். சளி ஓவர் ஆகிட்டு பரவாயில்லண்ணா.
லேட் ஆகும்டா. டேய் எங்கடா போக சொல்கிற?
எனக்காக ஒரு அப்புறம் வண்டி சர்வீஸ் போகுது இல்லை,
சர்வீஸ் போகிறதுக்கு ஆட்டுக்கால் சூப்புக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது?
மறுபடியும் போக முடியாது. அதுக்கு தான் கேட்குறேன். போகிறோம், ஆட்டுக்கால் சூப்பு வாங்குறோம், ரெண்டு கால் வாங்குறோம், சாப்பிட்றோம், வரோம்.
ஏன் சர்வீஸ் போனால் வண்டி வராதா? என்ன கால்? கோழி காலா?
ஆட்டுக்கால்.
கால் தனியாக தருவாங்களா?
ஆ
இங்கேயும் போகிற சில்வர் ஒர்க் மரம் இருக்குது. இது ஒரு ஃபோட்டோ எடுறா, சூப்பராக இருக்குது போகிறாங்க. இதில் பார்க்குறது எப்படி இருக்குது? இதை பார்க்குறதுக்கு
என்ன இந்த மரம் என்னத்துக்கு யூஸு?
அதான் எனக்கும் தெரியல. நின்று கோரி வரணும். கோயில் எங்கடா இருக்குது? கோயிலே வரமாட்டேங்குதுடா.
நம்ம இப்படியே இத்துடன் நம்ம பயணத்தை முடித்துக் கொள்வது எனக்கு நல்ல
டைம் என்ன ஆகுது?
தோன்றுகிறது.
டைம் என்ன ஆகுது? மணி என்ன ஆகிறது?
ஃபைவ் ஃபைவ் டென்
அஞ்சு அஞ்சு பத்தாச்சா? ம் இப்போ போனாவே கீழே இறங்க ஆறு மணி ஆகிடுமா?
ஆறரையே ஆயிடும்.
ஆறெல்லாம் ஆகாது. போகும்போது டக்குன்னு இறங்கிடலாம் கீழே. சூரிய வெளிச்சம் கண்ணை கூசுதுடா. இங்கே தண்ணியாக இருக்குது முன்னாடி.
ஐயா மாட்டு மூத்தமாக இருக்க போகுது.
ஏ
ஏம்மா
நீரூற்று இருக்குடா, நீரூற்று. தேங்க ஒரு ஓடமாக இருக்குடா, வாட்டர் சோர்ஸ்.
ம்
ஆமாடா தண்ணி இருக்குடா, தண்ணி இருக்குது. ஆ ஒரே ஒரே சோப் பவுடராக இருக்குது. குளிக்கிற இடமா இருக்குமோ?
துணி துவைக்க போல.
ஏ வீடு இருக்குடா மேலே இங்கே, தெரியுதா?
ம் ம் ம்
ஸோ நம்ம அந்த பக்கம் போக வேணாம், அப்படி நேராக போயிடும். தண்ணி பாரு, தண்ணி உள்ள கலங்கலாக இருக்குது. குளிக்கிற தண்ணி போல, தான் குளிக்க துவைக்கலாம் யூஸ் பண்ணுவாங்க போல்.
ரொம்ப கேவலமாக
வெரி வெரி பேடு.
மாட்டு சாணம் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க.
ம்
இதை எடுத்து சாணி போட்டால் சூப்பராக இருக்கும்.
எடுத்து சாணி போடுறியா?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு சாணி தெளிச்சா நல்லா இருக்குங்கிறியோ?
ம்
நல்லா தான் இருக்கும்.
ஏன்னா ஃபுல்லாக புல்லு தானே, கழனி தண்ணியே குடிக்கிறது இங்கெல்லாம்.
ம் எல்லாமே ஆர்கானிக் தானா?
பேசாமல் பைய எடுத்து வந்து எடுத்துகிட்டு போகலாமா? செடிக்கு உரமாக போகலாம்.
வருமோ ஞாபகம் இல்லையே, இதெல்லாம் தோணவே இல்லையே. அடுத்த ஹில் ஸ்டேஷன் போகும்போது கூட ஒரு பை எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ம் ம்
எங்கெல்லாம் மாட்டு சாணி இருக்கோ அதெல்லாம் அள்ளி பையில் போட்டு எடுத்துகிட்டு போய் செடிக்கு போயிட்டு உரமாக போட்டுருவோம்.
வேற மாதிரி சக்கரை மாதிரி எடுத்த மாதிரி.
சும்மா இருந்து என்ன சொரிஞ்சு விட்டானுங்கடா. இது என்ன கருவேப்பிலையா? அது
ஆ இல்லை இல்லை
இது என்ன கருவேப்பிலையா மேலே உள்ளது? கருவேப்பிலை மாதிரியே இருக்குது.
போதுண்ணா.
மேலே போகிற அடுக்கடுக்காக இருக்குது பாடுறா. இதுதான் அடுக்கு அடுக்கு விவசாயம்.
அடுக்கடுக்காக இருக்குது, இதுக்கே இருக்குது, மண்டையெல்லாம் வலிக்குது.
சூப்பராக இருக்குல்ல அடுக்கடுக்கா?
ஒரு கிலோமீட்டருக்கு மேலே, ஒன்றரை கிலோமீட்டர் மேலே வந்துட்டோம்.
Is it? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம் வா. தோ கிலோமீட்டர். ஜிம்முக்கு போகாத இன்னைக்கு இங்கே ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம்டா வாடா.
என்ன ஆட்டுக்கால் சூப் மட்டும் வாங்கி கொடுக்காம
அங்கே ஒரு ஆள் இருக்குடா, ஒரு பெரியவர் இருக்கார்.
எங்க
முன்னாடி ஒருத்தர் குச்சி வச்சு விளாண்டுருக்காரு பாரு.
ஐயோ அடிக்க போறாருப்பா.
எதுக்கு அடிப்பார்? அவர்கிட்ட போய் கேட்டுக்கலாம் மேலே என்ன தான் இருக்குன்ட்டு.
யாரு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர்கிட்ட கேட்டு அவர் சொல்கிற ஆன்சர் வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாமே அதில் மேற்கொண்டு மேலே போகிறதா என்னன்ட்டு. ஓகேவா? டீலா? அண்ணா மேலே என்னென்ன இருக்குது? அப்படியே மேலே போனால்
நானெல்லாம் வீடு தான் இருக்கும்.
வீடு இருக்கா? இதுக்கு மேலேயா? இதுக்கு மேலே வீடு இருந்தால் எப்படி இதில் போயிட்டு வராங்க டெய்லி?
இதெல்லாம் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்துக்கிட்டு தான் போய் சீக்கிறாங்க.
வண்டியில் இதில் போயிட்டு வந்துடுறாங்களா பைக்லேயே?
அதுக்கும் போவோம்.
சைக்கிளை போகிறாங்களா?
ஆ
பெரிய விஷயம். இந்த மேலே எவ்வளோ வீடு இருக்குது?
என்ன தூரம் வர கிராமம் தான் எல்லாம்.
ரொம்ப கஷ்டம்தான் இல்லை?
அது ரொம்ப கஷ்டம்தான்.
உங்கள் அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணலையா? ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரிலாம் எந்த ஒரு அடிப்படை எதுவும் பண்ணி கொடுக்கல?
எந்த இதுவுமே கிடையாது கிடையாது.
ஏதோ பிரச்சனைனா எப்படி போவீங்க கீழே?
நான் இங்கேருந்து பைக்கில் கீழே வச்சு தான் கொண்டு போகணும்.
ம் மேலே எவ்வளோ வீடு இருக்கும்? சும்மா எத்தனை வீடு இருக்கும் மேலே? இதுக்கு மேலே
ஏழை வீடு இருக்குது இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டு வீடு போய் தரத்தில் இருந்துகிட்டே இருக்கும்.
எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது?
கொஞ்சம் ஒன்றா இருக்குது, அதில் போய் தான் அதில்
அப்புறம் அதுக்கு மேலே
அதுக்கு மேலே அப்புறம் இருக்காது கொஞ்சம்.
மலை தான் ஃபுல்லாக.
ஆடு இருக்க அப்புறம் விவசாயம் பாரு போய் பாரு.
அப்படியே மலைக்கு அந்த பக்கம் என்னென்ன இருக்குது? அந்த பக்கத்தில்
அண்ணாண்டா அப்புறம் நான் கீழே தலை கீழே சொல்கிறியா?
தருமபுரியா இல்லை இந்த என்ன ஊர் அந்த பக்கம்?
எது அங்கேயா?
இப்போ இந்த அடிவாரம் வந்து சேலம் இதுக்கிட்ட வருது, இடையப்பட்டி வருது.
இது இதுவும் சே இதுவும் சேலம் தொகுதி தான்.
அந்த பக்கம் அடிவாரம் சேலம் தானா?
சேலம் தான்.
ஏன்னா அந்த ஊருக்கு எதுவுமே பண்ணல யாருமே.
ம்
மேலே மேலே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கீங்க. ஆனால் எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லாமல் இருக்குது நம்ம.
இல்லை இல்லை.
சரி,
பஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை.
ம்
ஜருகுமலையில் ஆம்புலன்ஸ் இருந்துச்சு பார்த்தியா? மேலே ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் ஆம்புலன்ஸ் இருந்தது.
அங்கெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது. அது சிட்டி இருந்தாலும் அது வந்து சிட்டி கிட்ட தானே இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் தான் அது கீழே இறங்குறதுக்கு.
ம்
ஆனால் இது அப்படி இல்லைல்ல.
ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை.
ம்
காய்கறி குழம்பு செலவுக்கு வாங்குறதா இருந்தால் கூட எங்கே போகணும்?
வேலூர் தான் போகணும்.
வேலூர் தான். வேலூர் போகணுமா?
வேலூர் தான் போகணும். தும்பல் போனால் தான்.
பத்து ரூபாய்க்கு காய் வாங்கினா கூட இங்கே பேலூர் தான் போகணும்.
ஏ சாமி,
தும்பல் தான் போகணும், வேலூர் தான் போகணும்.
பத்து ரூபா காய் வாங்குறதுக்கு நூறுரூவா பெட்ரோல் போட்டு போகணும்.
போய் ஆகணும்.
ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
கொடுமை தாண்ணா, ரொம்ப கொடுமை.
கொடுமை தான், கொடுமை தான்.
ஏன் அரசாங்கம் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நீங்கள் யாரும் கோரிக்கை வைக்கலையா? எதுவும் நீங்கள் கேட்கலையா? எதுவும் போராட்டம் கீராட்டம் எதுவும் பண்ணல?
இப்படிதாங்கிறாங்க, கேட்டுதாங்கிறாங்க, பஸ் விட்றோம் அப்படின்றாங்க, அது பண்ணுறாங்க. இன்னுமே கே எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ம்
விடுங்க, ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும்.
ம்
நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்குது. எப்பயுமே கூலிங்காக தான் இருக்குமா வெயில் காலத்தில் எல்லாமே?
எல்லாம் கூலிங்காக தான் இருக்குது. ஆனால்
பரவாயில்ல, ஓரளவுக்கு ஏற்காடு மாதிரியே தான் கூலிங் இருக்குது.
ஆ இதுதான் உண்டு.
நம்ம ஜருகு மலை இந்த மாதிரி கருமந்துறை கூட அந்தளவுக்கு கூலிங் இல்லை. ஆனால் இது நல்லா ஓரளவுக்கு ஏற்காடுக்கு இணையாகவே கூலிங்காக இருக்குது, நல்லா இருக்குது.
இல்லை இது நல்லா ம் வாரத்தோடு போய் தோறு அதில் போய் அதில் போய் நாலு ஒரு கிலோமீட்டர் நாலு பேர் நின்று போயிட்டாங்க.
ஆ எவ்வளோ நேரம் பக்கம் தானா?
நெட்டாள் நாலு பேர் போயிட்டாங்க.
சரி சரி, நான் பாட்டு வரேண்ணா.
ஆ வந்ததே வந்து.
ம்
ஹலோ,
கேஸ் முன்னாடி ஒரு பலாமரம் இருக்காங்க. அந்த பலாமரத்தில் அடியில் வந்து நிழல் சூப்பராக இருக்கும், போய் நின்று பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மரத்தையும் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த மலை கிராமம் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எவ்வளவோ ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிருக்கேன் சேலத்தில், கருமந்துறை, நல்லூர், குன்னூர், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடம் போயிருக்கேன். ஆனால் எங்கேயுமே இந்தளவுக்கு கூலிங் இல்லைங்க. ஓரளவு ஏற்காடுக்கு இணையான கூலிங்காகவே இந்த ஊரில் இருக்குங்க. நல்லா இருக்குங்க ரொம்ப நல்லா. ஒரு ஒன் டேஸ் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேஸுங்க. ஜாலியாக ஒரு ரைடு வந்துட்டு எங்கேயாவது அப்படியே ஜாலியாக உட்காந்து பேசிட்டு சூப்பராக ஏதாவது கொண்டு வந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. சூப்பரான லொக்கேஷன் தான். மக்களும் ரொம்ப அமைதியான மக்களாக இருக்காங்க. நல்லா இருக்கு இடம் ரொம்ப. புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஆ அப்படிங்களா?
நாங்கள் சேலம் கீழேருந்து வரோம். நீங்கள் இதே ஊர் தானா?
ஆ, இதே ஊர் தான்.
நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தானா?
எல்லாமே இங்கே தான்ப்பா.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தெரியாதுங்க.
உங்கள் பேர் உங்களுக்கு தெரியாதா?
என் பேர் தெரியறதே இல்லையே.
உங்கள் பேர் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
என்னம்மா உங்கள் பேரே தெரியாதுங்கிறீங்க? காமெடி பண்ணுறீங்களா எங்களை வச்சு?
இல்லை இல்லை இல்லை.
ஆ
சரி, வேற பாரமாக்குதுங்க.
சரி சரி, போங்க போங்க போங்க.
இந்த வயசுலேயும் விறகு தூக்கி கஷ்டப்படுறேன்.
வேறு இந்த வயசுலேயும் இவ்வளோ மேட்டில் கல்லில் விறகு தூக்கி கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க.
ஆனால்
சரி, பாட்டி நம்மளை வச்சு ஃபன் பண்ணிருச்சு இல்லை? நம்ம பாட்டியை ஃபன் பண்ணலாம்னு நினச்சா பாட்டி நம்மளை வச்சு ஃபன் பண்ணிட்டு போகுது.
ஆயா நம்மள வச்சு செய்யுது.
அவர் சொன்னால் பலாமரம் வந்துருச்சுடா, பலாமரம் தானே இது.
ம் ம்
ஆ நம்மளாம் இங்கே வாழ்கிறது கஷ்டம் தான்டா கிரியப்பா.
ஆமாண்ணா.
ஆ கைஸ், அவர் சொன்னால் பலாமரம் வந்துருச்சுங்க. அழகாக பலாமரம் கொடை மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கீழே வந்து நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குங்க.
உள்ளே வெண்டைக்காய் போட்டிருக்காங்கடா கிரி. வெண்டிக்காய், நாட்டு வெண்டைக்காயா பெருசாக இருக்குது. எடுக்கலாமா இல்லை அடிச்சிருவாங்களா?
இல்லை வேணாம், உள்ளே போகலாம்.
இல்லை காட்டுக்குள்ளே போய் வேணாங்க, நின்று வெளியே நின்று எடுத்துக்கலாம். காய்ஸ், என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மலை மேலே ஏறி வந்துட்டோங்க. இந்த மலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கிளைமேட்டில் தாங்க இருக்குது. சேலத்தில் நிறையா ஹில் ஸ்டேஷன் இருக்குது, இருந்தாலும் ஏற்காட்டுக்கு இணையாக வந்து இந்த ஹில் ஸ்டேஷனில் கூலிங் இருக்குங்க. உண்மையாலுமே தரமாக இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு வரதுக்கு உண்மையாலுமே ஒரு சூப்பரான பிளேஸுங்க. ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. வந்துட்டு ஃபுல்லாக ஏதாவது சமை சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக கொஞ்சம் பேசிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தான பிளேஸுங்க. நல்லா ஒரு ப்ரைவசியாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. மக்கள் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்காங்க. வந்து ஜாலியாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒர்த்தான பிளேஸ் தாங்க. இன்னும் சுற்றி பார்க்குற மாதிரி ஃபால்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய இடங்கள்லாம் இல்லை. பட் ஒரு ஒரு நேச்சுரலை ரசிச்சுக்கிட்டு ஒரு சூப்பராக ரைடு வரணும்னா கண்டிப்பாக அது ஒர்த்தான பிளேஸுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான பிளேஸுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.